PALLAVAS KARTHIKEYAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் vck வோட தலைவர் அண்ணன் தொல் thirumavalan அவர்கள் வந்து நடிகர் விஜய் மீது வந்து தன்னுடைய அரசியல் வன்மத்தை வந்து கக்கியிருக்காருன்னு நம்ம சொல்லி ஆகணும். தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா vck வில இருந்து தவெகவுக்கு வந்து தொடர்ச்சியாக தன்னுடைய தொண்டர்களை வந்து விஜயோட கட்சிக்கு போய் சேர்வதால தொல் thirumavalan பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல ஒரு பாதிப்புக்குள்ளாயிருக்காரு நம்ம சொல்லி ஆகணும். முக்கியம் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி இல்லைன்னா தொல் thirumavalan அவர்களுடைய ஓட் பேங்க் பார்த்தீங்கன்னா 0.5% கீழே வந்து குறைஞ்சிருக்குதா அப்படிங்கிற ரீதியில தான் நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. இந்த ரீதியில பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக தன்னுடைய வாக்கு வங்கியை வந்து எப்படியாவது நிரூபிக்க வேண்டும் அப்படிங்கிற ரீதியில நடிகர் விஜய் அவர்களை பத்தி தொடர்ச்சியா ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து வன்மத்தோட பேசிட்டு தான் இருக்காரு நம்ம சொல்லி ஆகணும். நேற்று நடந்த ஒரு பொதுக்கூட்டத்துல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நடிகர்கள் பின்னால் செல்வ யார் வேணா சொல்லுங்க செல்லுங்கள், அதை பத்தி எங்களுக்கு கவலையே இல்லை அப்படிங்கிற ரீதியில வந்து அது மாதிரியான தொண்டர்கள் எங்களுக்கு வேணவே வேணாம் அப்படிங்கிற ரீதியில வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக தன்னுடைய வன்மத்தை வந்து வீசிக்கிட்டு தான் இருக்காரு. புதுசா யார் கட்சி தொடங்கினாலும் சரி அவங்களோட பிடித்தவர்களுக்கு மேல வந்து அவங்க விருப்பப்பட்டு அடுத்த கட்சிக்கு வந்து போகதான் செய்வாங்க. இது வந்து இயல்பாவே நடக்கக்கூடியதுதான். இப்ப விஜய் கட்சி ஆரம்பிச்சது அப்புறம் பாத்தீங்கன்னா பல்வேறு கட்சியில இருந்து விலகி பல்வேறு நபர்கள் வந்து விஜய் கட்சி வந்து சேர்ந்துட்டு தான் இருக்காங்க. இது வந்து நேச்சுரல் தான். ஏன்னா விஜய் இங்க வந்து தமிழ்நாடு முழுக்க பாத்தீங்கன்னா ஒரு பழக்கப்பட்ட ஒரு முகம். முக்கியமா பாத்தீங்கன்னா யங்ஸ்டர் மத்தியில பாத்தீங்கன்னா விஜயோட அந்த ஒரு முகம் பாத்தீங்கன்னா அதிக அளவுல வந்து பரவி இருக்கிற ஒரு விஷயம்தான். இப்படிப்பட்ட ரீதியில பார்க்கும்போது இளைஞர்கள் விஜய் கட்சியில சேர்வது வந்து அது ஒரு நார்மலான ஒரு விஷயமா தான் கடந்து போயிருக்க வேண்டும். ஆனால் அண்ணன் தொல் thirumavalan பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக விஜய் அவர்கள் மீது தன்னுடைய வன்மத்தை வந்து கக்கி கொண்டே இருக்காருன்னு சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாம நேற்று அவர் பேசின பேச்சுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நெருடலான ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகுது. நடிகர்கள் பின்னாடிகள் செல்வதெல்லாம் வந்து கேவலம் அப்படிங்கிற ரீதியில வந்து அவர் சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம யாரும் போவாங்க அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை அப்படிங்கிற ரீதியில வந்து அவர் பேசியிருப்பாரு. உண்மையிலே பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை பேசுவதற்கு thirumavalan அண்ணன் அவர்கள் பாத்தீங்கன்னா மிக வெக்கப்பட வேண்டும் சொல்லி ஆகணும். 2016ல மக்கள் நல கூட்டணி அப்படிங்கிற ரீதியில ஒரு நடிகர் பின்னால விஜயகாந்த் பின்னால போனது யாருன்னு பாத்தீங்கன்னா thirumavalan அவர்கள் தான். இது இப்படிப்பட்ட சூழ்நிலையில பார்க்கும்போது அன்னைக்கு நடிகர் பின்னால நின்று இவர் தான் முதலமைச்சர் அப்படிங்கிற ரீதியில வந்து கையை தூக்கி காமிக்கும் போதெல்லாம் வெக்கப்படாத thirumavalan அவர்களை வந்து இப்ப என்ன ரீதியில வந்து விஜயை விமர்சிக்காருன்னு நம்ம தெரியல. அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியா வந்து விஜய் மீதான தன்னுடைய வன்மத்தை வந்து காட்டிட்டு தான் இருக்காரு. கண்டிப்பா வந்து இது பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இனிமேல் வந்து திமுக கூட்டணியை விட்டு வெளியே வருவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற ரீதியில தான் பார்க்கப்படுகிறது. அண்ணனோட நிலைமை வந்து இப்படி மாறும்ட்டு யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையிலுமே அண்ணன் தொல் thirumavalan அவர்கள் வந்து தன்னுடைய அரசியல் சக்தியை வந்து நிரூபிக்கணும்னா கண்டிப்பா அவருக்கு உண்டான மவுஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அவர் சமூக மக்கள் வந்து கண்டிப்பா இன்னமும் அவர் தூக்கி வச்சு கொண்டுட்டு தான் இருக்காங்க. அதனால அவருடைய தன்னுடைய தொடர்ச்சியான அரசியல் பணம் பாத்தீங்கன்னா பறையர் இன மக்களுக்கு வந்து எதிராக தான் இருக்குன்னு நம்ம சொல்லியாகணும். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா வேங்க சம்பவத்துக்கு ஒரு அணித்தரமான குரல் இல்லை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பஞ்சமி நில மீட்பு சம்பந்தமா பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தை கூட பேசுறது இல்லை. இது மாதிரியான பல்வேறு விஷயங்களை வந்து திமுக ஆட்சியால வந்து நடத்தப்பட்டாலும் அதை பத்தி ஒரு பேசுறதால அந்த சமூக இளைஞர்களிடம் பாத்தீங்கன்னா அண்ணன் தொல் thirumavalan அவர்கள் வந்து தன்னுடைய மவுசை வந்து இழந்துட்டு தான் இருக்காருன்னு நம்ம சொல்லி ஆகணும். நன்றி, வணக்கம்.